ஐக்கிய நாடுகள் சபையின் முப்பத்தி நான்காவது கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக குறிப்பாக தமிழகத்திலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், மத்திய அரசினுடைய பாராளுமன்ற மத்திய அரசிலே அங்கம் வகிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். பல்வேறுபட்ட அழுத்தங்களை மத்திய அரசுக்கு கொடுத்து தொடர்ச்சியாக தமிழகத்திலே இருந்து மாற்றுக் கட்சி ஒன்றினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவாகி இருக்கின்ற சூழ்நிலையில் பல்வேறுபட்ட போராட்டங்கள், பல்வேறுபட்ட மனித உரிமைகளுக்கான குரல்களை தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து வழங்கி வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை லங்காஸ்ரீயின் இருபத்தி நான்கோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முப்பத்தி நான்காவது கூட்டத்தொடர் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகளோடு நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்காக நீங்களும் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பசுமை தாயகம் அமைப்பும் பல்வேறுபட்ட குரல்களை கொடுத்து வருகின்றீர்கள். பல்வேறுபட்ட ஏமாற்றங்கள் இந்த கூட்டத்தொடரில் ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டுள்ளதாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இருக்கின்றது. நீங்கள் அதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
எங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இது. தொடர்ந்து பசுமை தாயகம் சார்பிலே நாங்கள் இங்கே ஐக்கிய சபையில் உள்ள மனித உரிமை ஆணையத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே மட்டுமல்ல, இந்தியாவிலே தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலே பிரதமரை பல முறை நான் சந்தித்திருக்கின்றேன். வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களை குழுவாக பல முறை சந்தித்து இலங்கைக்கு, இலங்கை தமிழர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, நியாயம் கிடைக்க வேண்டும் என்று பல முறை நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். நாடாளுமன்றத்திலே நான் பேசியிருக்கின்றேன். இங்கே ஐநா சபையிலே இது என்னுடைய மூன்றாவது பயணம் இது. அது மட்டுமல்ல, பசுமை தாயகம் சார்பிலே செயலாளர் அருள் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து தொடர்ந்து முப்பது முறைக்கு மேலாக இங்கே ஐநா சபையில பேசியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது வந்திருப்பது எங்களுக்கு எல்லாம் ஒரு ஏமாற்றம் தான். காரணம், நியாயம் கிடைக்க இன்னும் காலதாமதம் ஆகிக் கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய கோரிக்கை நிலைமாற்ற நீதி வேண்டும் என்று பதினெட்டு மாதத்திற்கு முன்பு ஏற்றுக்கொண்ட இலங்கை அரசு அதன் சம்பந்தமாக எதுவுமே செய்யவில்லை. இருபத்தைந்து பத்திகளில் வெறும் மூன்று நான்கு தான் அதை செய்திருக்கின்றார். அதுவும் ஒன்றும் இல்லாத ஒரு செயல் அது. அது மட்டுமில்ல, அன்றைய ஐநா மன்றத்தின் ஆணையர் அவர்கள், மனித உரிமை ஆணையர் அவர்கள் அது ஹைபிரிட் இன்வெஸ்டிகேஷன் என்று சொன்னார். அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் இலங்கையிலே அதை இன்வெஸ்டிகேஷன் செய்து விசாரணை செய்து அதில் வெளிநாட்டு நீதிபதிகள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று இலங்கை சொன்னார்கள். ஆக எதுவுமே நடக்கவில்லை. நிலைமாற்ற நீதி என்றாலே அதில் ட்ரூத் கமிஷன்ஸ், உண்மை வெளிக்கொணருதல், கிரிமினல் ப்ராசிக்யூஷன்ஸ், குற்றவாளிகளை தண்டித்தல், ரெப்பரேஷன்ஸ், பரிகாரம் தேடுதல், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மன்னிப்பு கேட்டு பரிகாரம் தேடுதல், அவர்களுக்கு சமூக பொருளாதார முன்னேற்றங்கள் கொடுப்பதில், இன்ஸ்டிடியூஷனல் ரிஃபார்ம்ஸ், உள்ளிருக்கின்ற சட்டங்களை மாற்றி, அரசியல் சாசன சட்டங்களை மாற்றி, உள்நாட்டு சட்டங்களை மாற்றி, அங்கிருக்கின்ற காவல்துறை, ராணுவம், அரசியல், அரசாங்கம் அத்தனை சட்டங்களை அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்றெல்லாம் ஏற்றுக்கொண்ட இலங்கை இதுவரைக்கும் எதுவும் செய்யவில்லை.
ஆம், நீங்கள் ஏற்றுக்கொண்டு, அதாவது தொடர்ச்சியாக நீங்களும் பல்வேறுபட்ட அழுத்தங்களை வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். பலதரப்பட்ட முறைகளிலே மனித உரிமை அமைப்புகளுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு சக்தியாக இருக்கின்றீர்கள். குறிப்பாக தமிழகத்திலிருந்து ஈழத்தமிழர்களுக்காக பலமான சக்தியாக இருக்கின்றீர்கள். நடுவன் அரசு இன்று வரைக்கும் ஆட்சி மாறிய பின்னரும் கூட இலங்கைக்கான ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து மாறவில்லை இல்லையா? இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
அதுக்கு எங்களுக்கு அதிலும் மிகப்பெரிய வருத்தம். எங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே இதே நிலைத்தான், பிஜேபி ஆட்சியிலும் இதே நிலைத்தான். காங்கிரஸ் ஆட்சியிலே அவளுக்கு ஒரு காரணத்துக்காகத்தான் அந்த நிலைப்பாடு எடுத்தார்கள். ராஜீவ் பிரச்சனை எடுத்தார்கள். ராஜீவ் பிரச்சனைக்கு பிறகு அந்த நிலைப்பாடு எடுத்தார்கள். ஆனால் பிஜேபி என்று இலங்கை ஒரு நட்பு நாடு என்றும், அங்கே இலங்கையிலே இதுவரைக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த மீனவர்கள் இதுவரைக்கும் அறுநூறு பேர் மேல் கொடூரமான முறையில் கொலை கொலை செய்யப்பட்டார்கள். கடந்த வாரம் கூட பிரிட்ஜோ என்ற தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மீனவர் இலங்கை கடற்படையினால் கொலை செய்யப்பட்டார். அதற்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு. ஆனாலும் மத்திய அரசு அது ஏதோ நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம், இலங்கை ஒரு நட்பு நாடு, இலங்கை மீது எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் நாங்கள் தமிழ்